ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உள்ள சமையல் என்னென்னா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். சூப்பராக காரசாரமாக எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம் வாங்க. அதுக்கு வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஹீட்டானால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். 4 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் முட்டை நான்வெஜ்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் மட்டும் தெரியுது. 2 வாரம் ஆயிடுச்சு நம்ம சாப்பிட்டு. வீடியோவும் அதிகம் போடுறதில்ல, லாங் வீடியோலாம் அதிகம் போடுறதில்ல. ஏன்னா வந்து சமைச்சதே நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கோம். அதில் தான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறதில்ல. கொஞ்சம் வித்தியாசமாக சமைச்சா நம்ம வீடியோ எடுக்கலாம். சரி, செஞ்சதே செஞ்சுட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறதில்ல. இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே முட்டை கிரேவி செஞ்சது தான், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கும் சமையலில். இதனால் காரசாரமாக தேங்காய் அரைக்காமல் வந்து செய்ய போகிறோம். கடாய் நல்லா சூடாகிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். சில பேர் பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்ப்பாங்க. நான் அதெல்லாம் சேர்க்க மாட்டேன் கிரேவிக்கெலாம். சிக்கன் கிரேவிக்கு அதிகம் அதை சேர்க்க மாட்டேன். சோம்பு மட்டும் தான் சேர்ப்பேன். அதே மட்டும் தான் இதுலேயும் சேர்க்குறேன். கடுகு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். அதில் கடுகு சோம்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் கட் பண்ணி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் அதிகம் இப்போ யூஸ் பண்ணுறது, பெரிய வெங்காயம் வாங்குறதில்ல. சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துக்கும் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஆனால் இது என்ன உரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சின்ன வெங்காயம் சேர்க்குற உடம்புக்கு நல்லதாக, நான் உரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடம்புக்கு நல்லதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமானது கடவுள் வந்து படைச்சிருக்காரு. ஏதாச்சும் ஒன்று உடம்புக்கு நல்லதாக இதை உரித்து தான் சாப்பிட்ணும், உரித்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய வெங்காயம் டக்கு டக்குன்னு உரிச்சிடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கஷ்டம் நம்ம உரிக்கிறது. அதனால் சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன் நிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப சீக்கிரமே வதங்கிடும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் வதங்குறது ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாகவே வதங்கிரும். அது கூட நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிடுறோம். இப்போ வந்து காலைல ஒரு 8:30க்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். காலைல சாப்பாடு டிஃபன் செஞ்சுட்டு மத்தியானம் சாப்பாடும் செஞ்சிருவேன். ஏன்னா வேலைக்கு போகிறனால எடுத்துக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுறனால சீக்கிரமே செஞ்சிருவேன். காலை சாப்பாடும் மத்தியானம் சாப்பாடும் செஞ்சிருவேன். நைட்டுக்கு மட்டும் வேறு ஏதாச்சும் செஞ்சுக்குவேன். தோசை இட்லி நைட்டுக்கு ஏதாவது செஞ்சுக்குவேன். காலைக்கும் மத்தியானத்துக்கும் காலையிலே செஞ்சிருவேன். கரெக்டாக ஒரு 7 மணிக்கு செஞ்சேன்னா, சாரி ஒரு 6 மணிக்கு செய்ய ஆரம்பித்தேன்னா ஒரு 8:30 போல் நான் முடிச்சிடுவேன். எல்லா வேலையும் முடிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுருவேன். இதுதான் நம்மளோட வேலை, காலை வேலைகளே இதுதான். பக்கத்துலேயே வந்து ஒலை வச்சுருக்கேன். சின்ன பாத்திரம் தான் வைப்பேன். ஏன்னா ஒரு நேரம் தான் சாப்பிட்றேன். அதிகம் இதே அதிகமாக தான் இருக்கும். மிச்சம் எப்படியும் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து சின்ன பாத்திரம் தான் எப்போதும் நான் சாப்பாடு செய்வேன். தக்காளி ஒரு 4 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சில்வர் பாத்திரம் தான் இதனால் வந்து நான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இது வந்து இண்டாலியமாக ஏதோ சொல்லுவாங்க சார், எனக்கு தெரியல சரியாக. சில்வர் பாத்திரம் தான் நான் சாப்பாடு செஞ்சிகிட்டு இருந்தேன். அதில் வந்து சீக்கிரம் கெட்டு போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. ஏன்னா தண்ணி கொத்து போகிற மாதிரி ஃபீல் ஆகுச்சு. அதனால் இதெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு தாங்குதுன்னு சொல்லிட்டு இதே சாப்பாடு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நைட்டுக்கு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இதிலே நம்ம செஞ்சிடுறது.
இது ஏன் இது எதுக்காண்டி வாங்கினா, ரசம் வைக்க தான் அதை வாங்கினேன். இந்த சைடெலாம் இது மட்டும் இதில் தான் ரசம் வைப்பாங்க. இது பார்க்கையிலே நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு டிசைனான்னு சொல்லிட்டு ரசம் வைக்க வாங்கினேன். ஆனால் அது அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல, இப்போ சாப்பாடு செய்ய யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்மள்ட்ட அதிகம் சில்வர் பாத்திரம் தான் இருக்கும். இந்த இண்டாலியம் இதெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும். இந்த இண்டாலியமாக ஏதோ ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அது தெரில என்னான்ட்டு. இது வந்து கம்மியாக தான் இருக்கும். சில்வர் பாத்திரம் தான் அதிகமாக நம்மள்ட்ட இருக்கிறது. இங்கே பாருங்கள், நல்லா பச்சை இது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம தக்காளி அரைச்சி போடுறதுனால கிரேவி நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. தக்காளி வந்து கட் பண்ணி போடுறதோட அரைச்சி போடுறது வந்து நம்ம கிரேவி நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி இருந்தால் கூட அந்த தோல் இருந்தால் எடுத்து வச்சு சாப்பிடுவோம். இது வந்து எடுத்து வச்சு சாப்பிடல, சாப்பாடோட பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். நம்ம வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா அரைச்சி போடுறதுனால நல்லாயிருக்கும். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்கல, அதனால் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் கம்மியாக தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து அதிக காரம் இப்போ எடுத்துக்கிறதே கிடையாது. எதுலேயுமே கம்மியாக தான், லிமிட்டாக தான் நான் சாப்பிட்றேன். அதனால் காரத்துக்கு தகுந்தாப்புல நமக்கு எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த இன்றைக்கி ஃபுல்லாக ஆடி காற்று அடிக்கிற மாட்டோம், செம்ம காற்றுங்க. ஆடி மாதம் கூட இந்த அளவுக்கு காற்று அடிச்சிருக்காது, அந்த அளவுக்கு காற்று இன்றைக்கி சரியான காற்று. இதெல்லாம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு புளியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது, நம்ம தேங்காவும் சேர்க்க போகிறது கிடையாது. தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு நம்ம கிரேவி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து பார்த்தேன், கிண்டி பார்த்தேன். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். இதனால் கொதிச்சு வரும்போது நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துடும். இதே சூடாக இருக்கும் போது இப்படி தண்ணியாக தெரியுது, ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். பக்கத்துலேயே அரிசி போட்டு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் வந்து முட்டை கிரேவி இருக்குது. அந்த முட்டை நல்லா இது கிரேவி வந்து ரெடியாகிற வரைக்குள்ள நான் வந்து கோவக்காய் பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி. கோவக்காய் வறுவல் இது நல்லா இருக்கும், வெள்ளரிக்காய் மட்டுமே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை கட் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் வந்து அந்த குழம்பு கொதிக்கிற கேப்பில் வந்து கோவக்காய்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அடுத்த வீடியோ நான் போடுறேன். கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறது, டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அது. அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ நான் போடுறேன். இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி மட்டும் இந்த வீடியோவில் வரும். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா கிரேவி நல்லா எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும் எந்த அளவுக்கு வந்து வத்திருச்சு பாருங்கள். இப்போ 4 முட்டையை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கலாம். நம்ம பொடியாக கூட கட் பண்ணலாம், இப்படி ரெண்டு ரெண்டு கூட கட் பண்ணலாம், இல்லை முழுசாக கூட போடலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணது வந்து மஞ்சள் கருவு கரையவே கரையாது. இந்த மாட்டம் சேர்க்கும் போது நல்லா கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து கிரேவி கொதிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிச்சா போதும் முட்டை சேர்த்து. அதுக்கப்புறம் இறக்கி வச்சிட்டா முட்டை வந்து உடையவும் உடையாது. அந்த மஞ்சள் கருவை நம்ம எப்படி சேர்க்குறோமோ அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கூட கரையாது. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா காரசாரமாக நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு முட்டை பாதி முட்டை கம்மியாக இருக்கும். ஏன்னா சைடு கப்பில் எடுத்து சாப்பிட்டாங்க, அதில் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
நாங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்து தான் நாங்கள் வந்து கட் பண்ணி செய்வோம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொடியாக முட்டையை வேக வச்சு மஞ்சள் கருவு மட்டும் தனியாக எடுத்துருவோம். வெள்ளைக்கருவு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதை கிரேவியாக செஞ்சு சாப்பிட்டு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்னொரு டைம் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொடியாக முட்டையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி செய்கிறது. இப்போ வந்து முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க வேண்டியதான். சாப்பாடும் வெந்துருச்சு, சாப்பாடும் வடிக்கணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு, நல்லா திக்காக வந்துருச்சு கிரேவி. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல், கோவக்காய் பொரியல், முட்டை கிரேவி. இந்த வீடியோ எப்படி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.